வணக்கங்களே. மனது கனத்து விழிகள் ஈரமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சென்னை நண்பர் எனக்கு அனுப்பியது. தினமும் என் பணி முடித்து வீடு திரும்பும்போது வழக்கமாக அந்த முதிய பெண்மணியிடம்தான் காய்கறி வாங்குவது வழக்கம். நான் வருவதற்கு முன்பே வேண்டியவை ரெடியாக வைத்து விட்டாள். அன்று ஒரு நாள் மிகவும் சோர்வாகவும் களைப்பாகவும் இருந்தாள் பாட்டி. என்ன ஆயா, சுறுசுறுப்பே இல்லை, ரொம்ப சோகமாக உட்கார்ந்திருக்க, என்னாச்சு என்று நான் அந்த பாட்டியிடம் கேட்டேன். பொண்ணை ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், பிரசவம் இன்னைக்கோ நாளைக்கோன்னு தெரியலப்பா என்றாள். சற்றென்று என்னுடைய பையில் எப்போதும் அவசரத்துக்காக வைத்திருக்கும் ஆயிரம் ரூபாய், அதாவது இரண்டு ஐநூறு ரூபாய் தாளை எடுத்து அவளிடம் நான் நீட்டினேன். ஆயா, இது அவசரத்துக்கு வச்சுக்கோ, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். மறுநாள் சனி ஞாயிறு விடுமுறை. அதன் பிறகு திங்கட்கிழமை மாலை மீண்டும் நான் காய்கறி வாங்குவதற்காக வந்தேன். அங்கோ ஆயா இல்லை, வேறு ஒரு பெண் தான் இருந்தாள். ஆனால் என்னுடைய காய்கறி பை ரெடியாக இருந்தது. ஐயா, உங்கள் ஸ்கூட்டரை பார்த்ததுமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்தாங்க உங்களுடைய காய்கறி பை ரெடியாக கட்டி வச்சுட்டேன் என்று கொடுத்தாள். ஐயா மறந்துட்டேன் என்று சொல்லி ரெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகளையும் என்னிடம் கொடுத்தாள். ஆயா உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு என்று கொடுத்தாள் அந்த பெண்மணி. என்னம்மா ஆயாவுக்கு என்னாச்சு என்றேன். ஆயா ஆஸ்பத்திரியில் தான் இருக்கு, இன்னும் பொண்ணுக்கு பேறுகாலம் ஆவலை என்றாள். அந்த ரூபாய் நோட்டுகளை நான் பார்த்தேன். நான் கொடுத்த அதே இரண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகள் தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்விட்டது. அதற்குள் பக்கத்து கடை பெண்மணி என்னிடம் பேசுவதற்காக சைகை செய்தாள். நீ அன்னைக்கு நோட்டு கொடுத்துட்டு ஸ்கூட்டரில் ஏறி போயிட்ட, ஆயா அதை கையிலேயே வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. வழக்கமாக நம்மக்கிட்ட தான் வாடிக்கையாக ரொம்ப நாளாக காய்கறி வாங்கிட்டு இருக்காரு. அவர் கைகிட்ட அவர் கையிலிருந்து கடன் வாங்கினா மறுவாதை இருக்காது. அவர் வருவார், இதை கொடுத்துடுன்னு சொல்லிட்டு போச்சு. செலவு பணத்துக்கு நான் ஏற்பாடு செய்துட்டேன் என்றாள். நினைத்தேன், அன்றாடம் கஷ்டப்படும் ஜீவன். ஒரு வயதான பெண்மணியின் வைராக்கியம், கௌரவம் என்னை பெருமையுடன் சிலிர்க்க வைத்தது. சிறிது யோசனை செய்தேன். பிறகு அந்த பெண்மணியிடம், தப்பா நினைச்சுக்காத, இந்த பணத்தை நீ கொடுத்ததாக இருக்கட்டும் என்று சொல்லி இன்னொரு ஆயிரம் ரூபாயை சேர்த்து கொடுத்தேன் அவளிடம். அதை அவளிடம் கேட்காதே, நீயும் எனக்கு தர வேண்டாம் என்றேன். அந்த பெண்மணி கொஞ்ச நேரம் யோசனை செய்தாள். பிறகு என்னை பார்த்தாள். எப்பா, உனக்கு ரொம்ப நல்ல மனசு, பிள்ளைக்குட்டியோட எப்பவுமே சந்தோஷமா இருப்ப, இந்த பணம் தேவையில்லை, நான் கொடுத்துட்டேன், எப்படியாச்சும் எங்கள் செலவை நாங்களே சமாளிச்சுக்கிறோம் என்று என்னிடமே அந்த பணத்தை திருப்பி கொடுத்து விட்டாள். நான் மிகவும் அசந்து போய்விட்டேன். என் வின் என்ன ஒரு will power, என்ன தன்னடக்கம் கலந்த சுய கௌரவம், தன் மானமும் மனிதநேயமும் இங்கே தலை நிமிர்ந்து வாழ்கிறது. சற்றென்று என் நண்பர் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இதே மாதிரி அக்ஷய திருநாள் அவளிடமிருந்து எனக்கு ஃபோன் வந்தது. நான் டி நகரில் நகைக்கடையில் இருந்து பேசுகிறேன்டா, பணம் பத்தலை, கிரெடிட் கார்டும் முடிஞ்சு போச்சு, வேலை செய்யலை, உடனே அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாயோட வந்து என்னை காப்பாத்துடா என்றான். நான் என் மனைவியிடம் கூட சொல்லாமல் ஓடினேன். வருஷம் இரண்டாகி இப்போ மூணாவது அக்ஷய திருதி கூட போயாச்சு. அவனும் பணத்தை பற்றி வாயை திறக்கல, நானும் கேட்கல. கௌரவ குறைவு என்று கேட்காமலேயே இருக்கேன். இது வசதி படைத்தவர்களுடைய விவகாரம். மௌனமான இதுதான் மௌனமான வேதனைகள். அன்று இரவு என் மனைவியிடம் காய்கறி ஆயாவை பற்றி சொன்னேன். மனைவியும் மனைவி உடனே சொன்னால், என்ன தயக்கம், நேராக ஆஸ்பத்திரிக்கு போவோம், நான் விசாரிக்கிறேன், அங்கு ஆகிற செலவை நாம் அவங்களுக்கு தெரியாமல் கட்டிடுவோம், வாருங்கள் என்றாள். என் மனைவிக்கு என்ன எனக்கு மேலே என் நல்ல ஒரு மனசுப்பா அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்தினேன். ஆஸ்பத்திரிக்கு போனோம். பாவம் அந்த பெண்ணுக்கு சிசேரியன் வேற. எல்லா பில்லுக்கும் என் மனைவி விசாரித்து செட்டில் பண்ணிவிட்டு அவர்களிடம் ஆயா வந்து கேட்டால் இலவச சேவை மூலமாக கட்டிவிட்டார்கள் என்று சொல்லிவிட்டு ரிக்வெஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துவிட்டோம். ஒரு வாரம் சென்றது. கடையில் மறுபடியும் ஆயா உட்கார்ந்திருந்தாள். என்ன ஆயா, சௌக்கியமாக இருக்கியா? மகளுக்கு பேரனா இல்லை பேத்தியா என்றேன். பேரன் பிறந்திருக்கான் ஐயா, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க, எல்லாம் நல்லா நல்லா இருக்கீங்க நல்லா இருக்காங்க என்றார். யாரோ ஒரு புண்ணியவதி தான் மகராசி, மொத்த செலவையும் கட்டிட்டு போயிட்டாங்களாம், அவங்க குடும்பத்தோடு நல்லா இருக்கணும் என்றாள் அந்த பாட்டி. ரொம்ப சந்தோஷம் ஆயா என்று சொல்லி வழக்கமாக என்னுடைய காய்கறி பையை நான் தூக்கினேன். எப்பொழுதையும் விட சற்று கனமாக இருந்தது. திறந்து பார்த்தேன். வழக்கத்தை விட அதிகமான காய்கறிகள். அதை தவிர கட்டாக ஒரு மல்லிகை பூவும் சுற்றி வைக்கப்பட்டிருந்தது. என்ன ஐயா இது, இது என்னோட பையா என்றேன். ஆமா ஐயா, உன்னோடது தான். அந்த பூவை உன்னுடைய வீட்டுக்கார அம்மாவுக்கு கையில் கொடு, அவங்க எப்போவுமே சந்தோஷமாக உன்னோட இருக்கணும், அவங்க செஞ்ச உபகாரம் என் குடும்பம் என்றைக்குமே மறக்காது என்றாள். என்ன ஐயா என்னென்னவோ சொல்கிற? ஆமா ராசா, உன் வீட்டுக்கார அம்மா தான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க என்று முதல்ல எனக்கு தெரியாது, அப்புறம் விசாரித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்றாள் அந்த ஆயா. நான் திகைத்து போய்விட்டேன். பிறகு இப்படியே இது தொடரக்கூடாது என நினைத்தேன். சரி ஆயா, என் மனைவி தான் வந்தாங்க, ஆனால் நாளையிலிருந்து நீ வழக்கமாக கொடுக்குற காய்கறி தான் எனக்கு கொடுக்கணும், சரியாக சில்லறையும் வாங்கிக்கணும், அதிகமாக எல்லாம் கொடுத்தீன்னா அப்புறம் நான் இங்கே வரவே மாட்டேன், உன்னை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ராசா, அப்படியே செய்கிறேன், வராமல் காட்டி இருந்துடாத சாசா என்று சொன்னாள் அந்த ஆயா. வீட்டிற்கு வந்து மனைவியிடம் சொன்னேன். என் மனைவி ரொம்ப ஆச்சரியப்பட்டாள். Wow, what a great lady, என்ன பெருந்தன்மை என்று அந்த பூச்சரத்தை அப்படியே சாமி படத்தில் அலங்காரம் செய்து அவளுக்காக வேண்டியும் கொண்டாள். பிறகு என்னிடம், என்னங்க நாளைக்கு மாலை நேராக அங்கே போகாதீங்க, வீட்டுக்கு வந்து என்னையும் கூட்டிட்டு போங்க என்றாள். மறுநாள் மாலை நானும் மனைவியும் ஆயா கடைக்கு போனோம். ஆயா என் மனைவியை பார்த்ததும், வாமா தாயி, நீ நல்லா இருக்கணும், ஐயா கூட சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும், எவ்வளோ பெரிய உபகரணம் நீ செஞ்சிருக்க என வாயால் வாழ்த்தினாள். என் மனைவி சொன்னது, ஆயா நான் வேத்து மனுஷியா இதை செய்யலை, உனக்கு மூத்த பொண்ணா என்ன செய்யணுமோ அதை தான் நான் செஞ்சேன். ஆனால் நாளையில இருந்து நீ வழக்கமான காய்கறி தான் கொடுக்கணும், மேற்கொண்டு எதையுமே நீ தரக்கூடாது என்று சொல்லி என்னிடம், என்னங்க ஸ்கூட்டரை விட்டு ஒரு நிமிஷம் இங்கே வாங்க என்று சொல்லி, ஆயா எங்கள் ரெண்டு பேரையுமே ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று சொல்லி அவருடைய காலடியில் வணங்கினோம்.
ஐயோ என்னம்மா இது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதம்மா என்று ஆயா பதபதைத்து கண்ணீரில் கண்ணில் நீர் பெருக, நெடுநாள் நெடுநாள் நல்லா இருக்கணும் ஐயாவும் அம்மாவும் என்று எங்களை அந்த பாட்டி வாழ்த்தினாள். என் மனைவி உடனே சொன்னாள், வணங்கி ஆசீர்வாதம் பெற உன்னை விட பெரிய உயர்ந்தவர்கள் எங்களுக்கு தெரியாது. உன்னோட அன்பான வார்த்தைகள் தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லி வாங்க போகலாம் என்று நாங்கள் கிளம்பினோம். கண்ணீர் மல்க வாயடைத்த ஆயா அப்படியே உட்கார்ந்திருந்தாள். தூய்மையும் பெருந்தன்மையும் மனிதநேயமும் ஒன்று மெய் சிலிர்த்து கண்ணீர் வடித்து கொண்டிருந்தது. அவளுடைய அருமையும் பெருந்தன்மையும் உயர்வும் எவ்வளவு அபூர்வமான எளிதில் காணப்படாத ஒன்று என்பது அவளுக்கு தெரியாது. நாங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் உள்ள ஒரு கோயிலுக்கும் போனோம். வலம் வந்து வணங்கிவிட்டு வெளியே வரும்போது என் மனைவி பக்கம் கை கூப்பினேன். என்னங்க சாமி அங்கே இருக்கு, என்ன பார்த்து எதுக்கு கும்புறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? கோவிலில் தெய்வத்தை தவிர வேறு எதையும் வணங்கக்கூடாது, இது தெரியும்ல என்றாள். நான் சொன்னேன், எனக்கு நல்லா தெரியும், இறைவன் எங்கும் நிறைந்தவன், உன் பக்கத்திலும் இருக்கின்றான், உனக்குள்ளும் இருக்கின்றான். இவ்வளவு நல்ல உபகாரமும் அன்பும் உள்ள உள்ளம் நிறைந்த உன்னிடத்தில் நான் பார்க்கிறேன் என்று சொன்னேன். இந்த நாளும் உங்கள் அனைவருக்கும் மிக இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிற அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.